வணக்கம். தலை வீங்கிய கணபதி, திருச்சி உச்சி பிள்ளையாரின் அறியப்படாத ரகசியம். அன்பான பக்தர்களே, நம்மில் பலருக்கு திருச்சி மலைக்கோட்டை என்றாலே உடனே நினைவுக்கு வருவது யார் தெரியுமா? இருநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரத்தில் மலை உச்சியில் வீற்றிருக்கும் அந்த அற்புதமான விநாயக பெருமான் உச்சி பிள்ளையார். ஆனா ஒரு கேள்வி, அவருக்கு ஏன் உச்சி பிள்ளையார் என்று பெயர் வந்தது தெரியுமா? பலர் சொல்வார்கள், மலை உச்சியில் இருக்கிறாரே அதனால்தான் உச்சி பிள்ளையார் என்று. ஆனால் அதுதான் முழு உண்மை இல்லை. அதற்கு பின்னால் ஒரு அதிசயமான வரலாறும் ஒரு தெய்வீக ரகசியமும் இருக்கிறது. கோயில் உருவான சுவாரஸ்யமான வரலாறு. இது சாதாரண கதை அல்ல, இது ராமாயண காலத்தைச் சேர்ந்த தெய்வீக சம்பவம். ராவணனை வீழ்த்திய பிறகு ராமர் மகா பெருமானிடமிருந்து ஒரு அரிய பரிசு கிடைத்தது. அது என்ன தெரியுமா? அதுவே ரங்கநாதர் சிலை. அந்த சிலையை இலங்கைக்கு எடுத்து செல்லும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது விபீஷணன் அவர்களுக்கு. விபீஷணன் அந்த தெய்வீக சிலையை தலையில் சுமந்து கொண்டு இலங்கைக்கு புறப்பட்டார். பாதையில் காவேரி நதிக்கரைக்கு வந்தபோது சிறிது நேரம் நீராடி வரலாம் என்று நினைத்தார். ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனை இருந்தது. இந்த சிலையை தரையில் வைக்கக்கூடாது. ஒரு முறை தரையில் வைத்தால் அது அங்கேயே நிலை பெற்று விடும். அப்போது அவர் அங்கிருந்த ஒரு சிறுவனை அழைத்து, நான் வந்து விடுகிறேன், இந்த சிலையை நீ தரையில் வைக்காதே என்று கூறி நீராட சென்றார். விநாயகரின் திருவிளையாடல். அந்த சிறுவன் யார் தெரியுமா? அவன் அசாதாரண சிறுவன் இல்லை. அவர் வேறு யாரும் இல்லை, விநாயக பெருமான். சிறுவன் வடிவில் வந்த விநாயகர் சிலையை சில நேரம் தாங்கி நின்றார். பிறகு மூன்று முறை விபீஷணனை அழைத்தார். அண்ணா வாங்கோ வாங்கோ என்று. விபீஷணன் வராததால் அவர் சிலையை மெதுவாக தரையில் வைத்தார். என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த சிலை அங்கேயே நிலை பெற்றது. இன்றைக்கு நாம் தரிசிக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில் அதுவே. விபீஷணனின் கோபம். நீராடி வந்து பார்த்த விபீஷணன் அதிர்ச்சி அடைந்தார். சிலையை எடுக்க முயன்றார். ஆனால் அது அசையவே இல்லை. அவர் புரிந்து கொண்டார், இது ஒரு தெய்வீக விளையாட்டு. அந்த சிறுவனை நோக்கி கோபத்தில் தலையில் பலமாக குட்டினார். அடுத்த நொடியில் அந்த சிறுவனுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்தினார். அவர் விநாயகர். வீங்கிய உச்சந்தலை.
விபீஷணன் குட்டிய அந்த இடம் விநாயகரின் உச்சந்தலை. அந்த குட்டின் காரணமாக அவரது தலை உச்சியில் வீக்கம் ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவர் உச்சியில் இருப்பதால் மட்டுமல்ல, உச்சந்தலை வீங்கியதால் கூட உச்சி பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இன்றும் நீங்கள் மலைக்கோட்டையில் அபிஷேகம் செய்யும் போது அவரது உச்சியில் அந்த வீங்கிய அமைப்பை தெளிவாக காணலாம். தரிசன தகவல்: இது அமைந்துள்ள இடம் திருச்சி மலைக்கோட்டை. இந்த அற்புதமான விநாயகரை தரிசிக்க சுமார் நானூத்தி பதினேழு படிகள் ஏற வேண்டும். ஒவ்வொரு படியும் ஏறும்போதும் ஒரு ஆன்மீக உயர்வு, ஒரு பக்தி உணர்வு, ஒரு தெய்வீக அனுபவம் கிடைக்கும். மலை உச்சியில் காற்று வீசும் அந்த நொடியில் பிள்ளையாரை தரிசிக்கும் போது உள்ளம் முழுவதும் அமைதி நிரம்பும். அன்பர்களே, அடுத்த முறை நீங்கள் திருச்சி மலைக்கோட்டை செல்லும் போது உச்சி பிள்ளையாரின் முகத்தையும் கண்களையும் மட்டுமல்ல, அவரது உச்சந்தலையை உற்று நோக்குங்கள். அங்கே ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு ராமாயண சம்பவம் இருக்கிறது, ஒரு தெய்வீக விளையாட்டு இருக்கிறது, ஒரு பக்தியின் பாடம் இருக்கிறது. அது நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? எல்லாம் இறைவனின் சித்தம், அவன் செய்கின்றது நன்மைக்காகத்தான். வாழ்க விநாயக பெருமான் திருவருள்.